الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على المرسلين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே,
இப்போ குறைஷி மக்கள் கடுமையான கோபத்தில், கடுமையான கோபத்தில் இருக்கிறார்கள். அவங்க கிட்ட இருந்தது ரெண்டே ரெண்டு வாய்ப்பு. ஒன்று, முஹம்மதோடு நாம் சமாதான உடன்படிக்கை செய்து கொள்ள வேண்டும், அல்லது முஹம்மதை எதிர்த்து மிகப்பெரிய ஒரு போர் புரிந்து அவர்களை அழித்து விட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ரெண்டே ரெண்டு ஆப்ஷன். குறைஷிகளுடைய வைராக்கியம், குறைஷிகளுடைய பெருமை, குறைஷிகளுடைய பொறாமை இந்த செகண்ட் ஆப்ஷனின் பக்கம் தான் அவர்களை வர வைத்தது. ஒவ்வொரு நபர்களிடத்திலும் சதக்காவின் மூலம் உங்களுடைய பொருட்களை கொடுங்கள், தர்மங்களை கொடுங்கள் இந்த போருக்காக என்று அழைத்ததோடு மட்டும் இல்லாமல், ஒவ்வொரு வீடுகளுக்கும் மக்காவை சுற்றி இருக்கக்கூடிய கிராமப்புறங்களுக்கும் சென்று டோர் பை டோராக போரில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று தாவா செய்தார்கள். அபூஜஹலுடைய மகன் இக்ரிமா, சஃப்வான் இப்னு உமையா, உமையாவுடைய பையன் சஃப்வான், அதே போன்று அபூ சுஃபியான், அபூ சுஃபியான் கடைசி வரைக்கும் நம்ம கூட வரப்போறாரு. சோ அந்த அபூ சுஃபியான், அதே போன்று அப்துல்லா இப்னு அபூ ரபியா, இது போன்ற இந்த முக்கியமான தலைவர்கள் எல்லாம் அமர்ந்து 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 ஒட்டுமொத்த குறைஷி மக்களையும் போருக்காக அழைப்பு விடுத்துக் கொண்டே இருந்தார்கள். மிகப்பெரிய ஒரு வாலிபர்களை திரட்டினார்கள், மிகப்பெரிய படையை ஏற்படுத்தினார்கள். இதுதான் அந்த காலங்களில் கவிதைகள் படித்து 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 விழிப்புணர்வை ஏற்படுத்துவார்கள். இப்ப இந்த அபூ இஸ்ஸா என்ற இந்த கவிஞன் குறைஷிகளிடத்தில் ஒரு வெறியாட்டத்தை வெறியூட்டுவது, கவிதை படித்து படித்து நீங்கள் போர் புரிந்தே ஆக வேண்டும் என்று சொல்லி அவருக்குள்ள இருக்கக்கூடிய சிங்கத்தை தட்டி எழுப்புற மாதிரி அவருடைய ரத்தத்தை சூடாக்குவது. எப்படியாவது நான் போய் ஒருத்தனையாவது வெட்டணும், முஸ்லிமை ஒரு ஆளையாவது நான் கொன்றே ஆக வேண்டும் என்று அவர்களுக்குள்ளாக ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்துவதற்குத்தான் இந்த கவிஞர்களை நியமிப்பார்கள். இப்ப இந்த அபூ இஸ்ஸா யாரு அப்படின்னா, பத்ரு போரில் கைதியாக, பிணை கைதியாக பிடிக்கப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிணை தொகை இல்லாமல் விடுவிக்கிறார்கள். அபூ இஸ்ஸாக்கு கொடுக்கப்பட்ட நிபந்தனை என்ன அப்படின்னா, இன்னொரு முறை முஸ்லிம்களுக்கு எதிராக நீ கவிதை படிக்க கூடாது என்று சொல்லிதான் உரிமை விட்டார்கள், அதாவது பிணை விடுவித்தார்கள். ஆனா இவன் மறுபடியும் மக்கள், குறைஷி மக்கள் காசு கொடுப்பாங்க, இவனுடைய குடும்பத்தை அவர்கள் பார்த்து கொள்வார்கள் என்ற ஆசையை காட்டி இவனை மீண்டும் இஸ்லாத்திற்கு எதிராக கவிதை படிக்க வைத்தார்கள். இவன் ஒவ்வொரு குறைஷி குல மக்களையும் கவிதை பாடி உஹது போரில் போருக்கு கலந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் இவன் கவிதை பாடிக்கொண்டிருந்தான். குறைஷிகள் முஸ்லிம்களுக்கு எதிராக அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய மார்க்கத்திற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் எதிராக திரட்டப்பட்ட அந்த வீரர்களுடைய எண்ணிக்கை 3000 நபர்கள் ஒன்று சேர்ந்தார்கள்.
உஹது போர்ல அவங்க வந்தது 3000 நபர்கள். இதில் 15 பெண்களையும் அழைத்துக் கொண்டார்கள். எப்பவுமே போர்க்களத்துல பெண்கள் இருந்தா வீரனுக்கு ஒரு உத்வேகம். ஒரு பெண்ணுக்கு முன்னாடி ஒரு ஆண்மகன் அடி வாங்குவதை விரும்ப மாட்டான், ரோஷம் அதிகமா வரும். இப்ப இந்த பெண்கள் இந்த வீரர்களை அளவுக்கு அதிகமாக ஆர்வமூட்ட வேண்டும் என்பதற்காகவே 15 பெண்களையும் வைத்துக் கொண்டார்கள். 3000 ஒட்டகங்கள் இருந்தது, 200 குதிரைகள் இருந்தது, 700 கவச உடைகள் ஆடைகள் இவர்களிடத்தில் இருந்தன. இப்படிப்பட்ட பிரம்மாண்டமான ஒரு படையோடு இவர்கள் கிளம்பினார்கள். இந்த 200 குதிரைகளுக்கு குதிரைப்படை வீரராக ஹாலித் இப்னு வலீத் அவர்கள் இருந்தார்கள். அப்ப அவர் இஸ்லாத்தை தழுவல. ஹாலித் இப்னு வலீத் உஹதில் குறைஷி மக்களோடு இருந்தார்கள். முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய குடைச்சலாக உஹது போரில் இருந்தது இவருடைய வீரம்தான். இவரோடு இக்ரிமாவும் தலைமை பொறுப்பில் இருந்தான். பின்பு குறைஷிகளுடைய கொடி அப்துத்தார் என்று சொல்லக்கூடிய கிளையினர்களிடத்தில் கொடுக்கப்பட்டது. இப்போ பிரம்மாண்டமான இந்த படையோடு மக்காவை விட்டு உஹது களத்தை நோக்கி இந்த படை தயாரானது. இப்போ சென்று வரக்கூடிய நேரத்தில் இவர்களுடைய வெறியாட்டம், இவங்க எவ்வளவு வெறியோடு இருக்கிறார்கள் என்று பாருங்க. அங்கிருந்து கிளம்பி வரும்போது அபுவா என்ற இடத்தை கிராஸ் பண்றாங்க. இந்த அபுவா என்ற இடத்தை இந்த குறைஷி படை கிராஸ் செய்யக்கூடிய நேரத்தில் அபூ சுஃபியானுடைய மனைவி ஹிந்தா, இவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது கொண்டிருந்த வெறி கோபம் அபுவா என்ற இடத்தில் அடங்க பெற்றிருக்கக்கூடிய ஆமினா அம்மையாருடைய கபரை தோண்டி அந்த உடலை வெளியே எடுக்க வேண்டும் சொல்லி நிற்கிறாங்க. அப்போ மற்ற மக்கள் எல்லாம் குறைஷி குல தலைவர்கள், இப்படி நம்ம செய்யக்கூடாது, இது மிகப்பெரிய பின்விளை நம்ம சந்திக்கிற மாதிரி இருக்கும், மிகப்பெரிய சேதாரம் நமக்கு கொடுக்கும், எந்த கபரையும் இப்படி தோண்டி எடுக்க கூடாது என்று அவர்களே அதை தடுத்து விட்டார்கள். பின்பு அந்த இடத்தை விட்டு கடந்து விட்டார்கள். அந்த இடத்துல இருந்து கடந்து உஹது மலைக்கு பக்கத்தில் ஐனைன் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் சென்று அவர்கள் இறங்கினார்கள். இந்த ஷவ்வால் பிறை 6 இந்த நேரத்துல தான் அங்க போய் இறங்குறாங்க. யார்? குறைஷி மக்கள் வந்து இறங்குறாங்க. அன்னைக்கு வெள்ளிக்கிழமையா இருந்தது. அவர்கள் வந்து இராணுவ முகாமிட்டு அவர்கள் பத்திரமா பக்காவா சேஃபா கரெக்டா உக்காந்துட்டாங்க. இது இவர்களுடைய மக்காவினுடைய படை. இப்ப இப்படி ஒரு படை முஸ்லிம்களை நோக்கி கிளம்பி விட்டது, உஹதுக்கு பக்கத்துல அவங்க போய் முகாமிட்டு இருக்கிறாங்க, போறாங்க என்ற செய்தி அங்கிருந்து கிளம்பியதும் அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உடனே கடிதம் எழுதி அனுப்பி வைத்தார்கள். கொண்டுட்டு வந்த தூதர் 500 மைல் தொலைவை 3 நாட்களில் கடந்தார்.
மிக வேகமாக இரவு பகலாக பயணம் செய்து மூன்றே தினத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்தில் இந்த கடிதத்தை கொண்டு வந்து கொடுத்தார். இந்த கடிதத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் கொடுத்து படித்து காட்ட சொன்னார்கள். அதில் இந்த செய்தி இருந்தது. குறைஷி குல மக்கள் 3000 படை வீரர்களோடு, 3000 ஒட்டகங்களோடு, 200 குதிரைகளோடு, 700 கவச உடைகளோடு மிகப்பெரிய ஒரு படை மக்காவை விட்டு கிளம்பி விட்டது முஸ்லிம்களை தாக்குவதற்காக, ஜாக்கிரதை என்று அந்த கடிதத்தில் இருந்தது. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடிதம் படித்ததற்கு பின்னால் உபை இப்னு கஅபிடத்தில் சொன்னார்கள் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த செய்தியை நீங்க மறைச்சிடுங்க, எல்லார்கிட்டையும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உயர் ரகமான முஹாஜிரீன்கள் அன்சாரிகளில் இருக்கக்கூடிய தலைமைத்துவத்தில் இருக்கக்கூடிய தோழர்களிடத்தில் நபி அவர்கள் ஆலோசனை செய்தார்கள் இந்த கடிதத்தை பற்றி. இப்ப நாம என்ன செய்யலாம், எப்படி பண்ணலாம் சொல்லி முன்னெச்சரிக்கையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழு குழுக்களாக தேர்வு செய்து மக்காவிலிருந்து மதீனாவிற்குள் நுழையக்கூடிய எல்லா வகையில் இருக்கக்கூடிய பாதைகளிலும் குழுக்களை நியமித்தார்கள், வீரர்களை நியமித்தார்கள். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாப்பதற்காக சஅத் இப்னு உபாதா, சஅத் இப்னு முஆத், உஸைத் ரலியல்லாஹு அன்ஹும் இந்த மூன்று நபித்தோழர்களும் இவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி, மஸ்ஜிதுன் நபவியை சுற்றி எந்நேரமும் அவர்கள் பாதுகாத்துக் கொண்டே இருந்தார்கள். ஒவ்வொரு இரவுகளிலும் பாதுகாப்பதற்காக அன்சாரி தோழர்களை மாற்றி மாற்றி நியமித்தார்கள். எந்நேரமும் அலர்ட்டாக மதீனா இருந்தது. இப்படி இருந்ததோடு மட்டும் இல்லாமல் முஸ்லிம் படையை மிக அழகாக தயாரித்ததோடு மட்டும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த படையை பற்றியும் மக்காவினுடைய நிலையை பற்றியும் ஒற்றர்களிடமிருந்து செய்திகளை கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். இப்ப என்ன நிலையில இருக்கிறாங்க, வேற என்ன பண்றாங்க, என்ன செய்யறாங்க என்ற செய்திகளை கேட்டறிந்து கொண்டே இருந்தார்கள். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர் ரக மக்களோடு ஆலோசனை செய்து கொண்டிருந்தார்கள். பின்பு ஒரு ஆலோசனையை கூட்டினார்கள். அந்த ஆலோசனையில் யூதர்களுடைய தலைவர்களும் கலந்து கொண்டார்கள். சமாதான உடன்படிக்கை செஞ்சிருக்கிறாங்கல்ல, அந்த சபையில் முனாஃபிகீன்களும் இருந்தார்கள், யூதர்களும் இருந்தார்கள், அதாவது தலைவர்கள், தலைமைத்துவத்தில் வகிக்கக்கூடிய மக்களும் கலந்து கொண்டார்கள். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் கண்ட ஒரு கனவையும் அந்த நேரத்துல சொல்றாங்க. நான் ஒரு அழகான கனவு பார்த்தேன். அந்த கனவில் சில மாடுகள் அறுக்கப்பட்டதை போன்றும், என்னுடைய வாளினுடைய நுனியில் ஒரு ஓட்டை விழுந்ததை போன்றும், பின்பு என்னுடைய கரத்தை நல்ல வலுவான ஒரு இரும்பு கவசத்தில் நான் கை நுழைத்து கொண்டதை போன்றும் நான் கனவு கண்டேன் சொல்லிட்டு நபி அவர்கள் அந்த கனவுக்கு விளக்கம் கொடுத்தாங்க.
மாடு அறுக்கப்பட்டதை போன்று நான் கண்ட கனவு, என்னுடைய சில தோழர்கள் நடக்க இருக்கக்கூடிய போரிலே கொல்லப்படுவார்கள், ஷஹீதாவார்கள். பின்பு என் வாளிலே முனையில் போடப்பட்ட அந்த ஓட்டை என் குடும்பத்தாரில் ஒருவர் கொல்லப்படுவார், ஷஹீதாவார். பின்பு மிக வலுவான ஒரு இரும்பு கவச சட்டையில் என்னுடைய கை நான் நுழைத்து கொண்டது மதீனாவில் நாம் தஞ்சம் அடைந்து விட்டதை போன்று. மதீனா தான் அந்த இரும்பு கவசம், அந்த இரும்பு சட்டை மதீனா. இதற்குள் நாம் இருக்கும் வரைக்கும் பாதுகாப்பாக இருக்கின்றோம் என்று அல்லாஹ் எனக்கு காட்டி கொடுத்திருக்கின்றான் என்ற இந்த கனவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில் சொன்னார்கள். சஹாபாக்கள் இந்த கனவை யோசிக்கக்கூடிய நேரத்தில் நபி அவர்கள் புரிய வைக்கிறாங்க, நாம இப்போ மதீனாவை விட்டு வெளியே போக வேண்டியதில்லை. முகாமிட்டு தங்கியிருக்கிறாங்கல்ல ஐனேன் என்ற பகுதியில், அவங்க தங்கிக்கிட்டே இருப்பாங்க, தங்குவதற்காக வரல, அங்கிருந்து தங்கி கிளம்பி வருவாங்க மதீனாவை நோக்கி. அப்ப தங்கிக் கொண்டு இருப்பவர்கள் தங்கிக் கொண்டே இருக்க மாட்டார்கள், அது அவர்களுக்குத்தான் பிரச்சனையாக இருக்கும். கிளம்பி நம்மை தாக்குவதற்காக மதீனாவிற்கு வரும்போது கண்டிப்பாக நாம் மதீனாவிற்குள் இருந்து கொண்டே மதீனாவினுடைய மூலை முடுக்குகளில் தெருமுனைகளில் வாலிபர்கள் இருந்து அவர்களை எதிர்க்க வேண்டும். ஊருக்குள் நுழைந்தால் அந்த இடங்களில் இந்த இந்த படைகள் நின்று அவர்களை எதிர்க்க வேண்டும். வீடுகளுடைய முகட்டுக்கு மேலாக பெண்கள் நின்று கொண்டு தாக்க வேண்டும். அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வீரதீர பெண்களை வார்த்தெடுத்திருக்கிறாங்க பாருங்க. வீட்டுக்குள் இருந்து கொண்டு வீட்டினுடைய முகப்பில் ஏறி முகட்டுக்கு வந்து அங்கிருந்து பெண்கள் எதிரிகளை தாக்க வேண்டும் என்றெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த போர் தந்திரங்களை மதீனாவிற்குள் இருந்து கொண்டே வரக்கூடிய குறைஷி மக்களை நாம் தடுக்கலாம், எதிர்க்கலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய அபிப்பிராயத்தை, திட்டத்தை உயர்ரகமாக இருக்கக்கூடிய அந்த சபையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஷூரா செய்றாங்க. இப்ப இந்த விஷயத்தை முனாஃபிக்காக இருந்த யூதன், அதாவது இப்னு உபை என்பவன் வரவேற்கிறான். ஆமா, இதுதான் கரெக்ட், நீங்க சொல்றது பர்ஃபெக்ட், நாம இப்படியே செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றான். ஆனா உண்மையில் இவன் சொல்வது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கருத்தை ஆமோதித்த அல்ல. போர்க்களத்துல நம்ம கலந்துக்காம தப்பிச்சுக்கலாம், நாம பாட்டுக்கு நம்ம இருந்துக்கலாம், இதுக்கு இதுதான் வழி என்பதினால் அதை ஏற்றுக்கொள்கின்றான். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது உயிரை வைத்திருந்த சஹாபாக்கள் இதற்கு மாற்று கருத்தை தெரிவித்தார்கள். அல்லாஹ்வின் தூதரே, எத்தனை நாட்களாக இதற்காக காத்திருந்தோம். எதற்காக?
இப்படி ஒரு போருக்காக இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால் பத்ரில் கலக்காத நபி தோழர்கள் சொன்னார்கள், பத்ரில் கலந்து கொள்ளவில்லையே என்ற வருத்தம் எங்களுக்கு இருக்கின்றது, எங்களை இந்த போருக்கு நீங்கள் அழைத்து செல்ல வேண்டும், இந்த போரில் நாங்கள் கலந்தாக வேண்டும், இந்த போரில் நாங்கள் கலந்து எங்களுடைய பங்களிப்பை நாங்கள் ஆற்ற வேண்டும். எனவே நாம் இந்த மதீனாவிற்குள் இருந்து விட்டால் நம்மை கோழைகள் என்று குறைஷிகள் நினைப்பார்கள். கோழைகளாக அவர்கள் தங்கிவிட்டார்கள், வெளியே வரலன்னு சொல்லி நினைச்சுப்பாங்க. அதனால நாம் அவர்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று வெட்ட வெளியில் ஒரு மைதானத்தில் நம்முடைய போரை நாம் தொடங்குவோம், செய்வோம், அவர்களை எதிர்ப்போம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்த சஹாபாக்கள், பத்ரில் கலந்து கொண்டவர்களும் பத்ரில் கலக்காதவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இந்த விஷயத்தை பேசினார்கள். குறிப்பாக ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அபிப்பிராயமும் மதீனாவை விட்டு வெளியேறி நாம் போர் தொடுக்கலாம், இங்க நம்ம இருக்க வேண்டாம் என்றுதான் இருந்தது. இப்ப ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு வீர தீரமாக உருக்கமாக இந்த சபையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பேசுகிறார்கள். என் வாளால் எதிரிகளை ரத்தம் சொட்ட சொட்ட வீழ்த்தாத வரைக்கும் உங்களின் மீது வேதத்தை இறக்கி இருக்கக்கூடிய ரப்பின் மீது நான் சத்தியம் செய்கின்றேன், நான் சாப்பிட மாட்டேன் என்று இப்படியெல்லாம் தன்னுடைய சச்சா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சச்சா இந்த வீரதீரமான முழக்கத்தை கேட்டதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய அபிப்பிராயத்தை தங்களுடைய தோழர்களுக்காக இதை விட்டுக் கொடுத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிளம்பலாம் என்று சொல்லிவிட்டாங்க, நம்ம போலாம் அப்படின்னு போய் சொல்லிட்டாங்க. இப்போ ஜும்மா வந்தது. நபி அவர்கள் ஜும்மாவை தொழ வைத்தார்கள். நல்லா கவனிங்க, நபி அவர்கள் ஜும்மா தொழுகையை நடத்தினார்கள். ஜும்மாவினுடைய குத்துபா மேடையில் முதலில் சஹாபாக்களுக்கு தோழர்களுக்கு உபதேசத்தை நல்கினார்கள், உபதேசம் செய்தார்கள். பின்பு போர் குறித்து பேசினார்கள். இந்த போரில் நமக்கு ஏற்படக்கூடிய இழப்புகளுக்கு மேல் இருக்கக்கூடிய பொறுமையை பற்றி சஹாபாக்களுக்கு பொறுமைக்கு அல்லாஹு தாலா கூலி கொடுப்பான் என்றும் பேசினார்கள். இப்படியெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜும்ஆவிலே சஹாபாக்களுக்கு இந்த போர் குறித்து பேசி போரில் கலந்தாக வேண்டும் என்ற விஷயத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்வைத்தார்கள். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜும்மா வீர தீரமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் சிவந்த வண்ணமாக அந்த ஜும்மாவை நிகழ்த்தினார்கள். சஹாபாக்கள் இதனால் மகிழ்ச்சி அடைந்தார்கள். நாம் ஒட்டுமொத்த நபர்களும் போருக்காக கிளம்ப போகின்றோம் என்று மிக அழகாக தயாரானார்கள். பின்பு அசர் நேரம் வந்தது. அசர் தொழுகையையும் தொழுதுவிட்டு வேகமாக வீட்டிற்குள் சென்றார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிற்குள் சென்றதும் அவர்களுக்கு பின்னாலேயே அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பின்னாலேயே சென்றார்கள். மூவர்களும் வீட்டிற்குள் சென்றதுமே சஹாபாக்கள் நபி அவர்களுடைய வருகைக்காக காத்திருந்தார்கள் மஸ்ஜிது நபவியில். இந்த இரண்டு தோழர்களும் சேர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தலைப்பாகையை கட்டிவிட்டார்கள். பின்பு உடையை உடுத்தினார்கள். அதற்கு மேலாக இரும்பு கவச ஆடையை நபி அவர்களுக்கு அணிவித்தார்கள். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கழுத்திலே வாளை தொங்க விட்டவர்களாக கம்பீரமான தோற்றத்தில் சஹாபாக்களுக்கு மத்தியில் வெளியே வந்தார்கள். இந்த உடையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்ததும் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உசைத் பின் ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருவர்களும் பார்த்து, இவங்க ரெண்டு பேரும் அன்சாரி தோழர்கள், இருவர்களும் நபி அவர்களை பார்த்து, அல்லாஹ்வின் தூதர் அவர்களுடைய அபிப்பிராயம் வேறாக இருந்தது, ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அபிப்பிராயத்திற்கு நேர் மாற்றமானது ஒரு கருத்தை கொண்டு நபி அவர்களை நீங்கள் இவ்வாறு கிளம்ப வைத்து விட்டீர்களே என்று ஏனைய சஹாபாக்களை பார்த்து பேசியதும் அவர்கள் உருக்கமானார்கள், உருகினார்கள். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் யாரெல்லாம் மதீனாவை விட்டு கிளம்பலாம் என்று சொன்னார்களோ அந்த ஒட்டுமொத்த சஹாபாக்களும், அல்லாஹ்வின் தூதரே, உங்களுடைய கருத்தும் அபிப்பிராயமும் வேறாக இருக்க நாங்கள் உங்களை திசை திருப்பி விட்டோம், எங்களுடைய கருத்தை கொண்டு மதீனாவை விட்டு உங்களை நாங்கள் வெளியேறச் செய்து விட்டோம், இப்போது நாங்கள் வருந்துகின்றோம், இதில் தவறு இருப்பதாக நாங்கள் நினைக்கின்றோம், நீங்கள் விரும்பினால் உங்களுடைய கருத்தின்படியே நீங்கள் செயல்படுங்கள், நாங்கள் அதற்கு உதவியாக இருக்கின்றோம், ஒத்தாசையாக இருக்கின்றோம் என்ற சஹாபாக்கள் மனமுவந்து குமுறலோடு இதை பேசும்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த ஒரு இறை தூதரும் இரும்பு கவசத்தை அணிந்ததற்கு பின்னால், வாளை எடுத்து தொங்க விட்டதற்கு பின்னால் எதிராளிகளுடைய படைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய படைக்கும் இரண்டு படைக்கும் இடையில் அல்லாஹு தஆலா தீர்ப்பு வழங்காத வரை இறை தூதர் தங்களுடைய உடையை கழட்ட மாட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பதான் சொன்னாங்க. பின்பு கிளம்புகின்றார்கள். அசர் நேரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் சஅத் பின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ரெண்டு பேரும் நபி அவர்களுக்கு முன்னால் பாடிகார்டாக இரும்பு கவசத்தை அணிந்து கொண்டு ஸ்குவாட் அவங்க ரெண்டு பேர் போறாங்க. நபி அவர்கள் அவர்களுக்கு பின்னால் நடுமத்தியில் கம்பீரமான நடையோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிளம்புகின்றார்கள். தங்களுடைய இந்த படையை மூன்று பிரிவுகளாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரித்தார்கள். முஹாஜிரீன்களுடைய படை, இந்த படையினுடைய கொடியை முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் கொடுத்தார்கள். இப்போ வயசு என்ன?
ஏற்கனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பத்ர் களத்தில் முஸ்அப் பின் உமைர் இருந்தாங்க. இப்ப கிட்டத்தட்ட 16-17 வயசு முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கொடியை, எவ்வளவு பெரிய போரு, இந்த கொடியை முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் கொடுத்தார்கள். அதே போன்று மதீனத்து தோழர்களை அவுஸ் ஹஸ்ரஜ் என்ற இரண்டு கிளையினர்களாக, இரண்டு படைப்பிரிவுகளாக நபி அவர்கள் மாற்றி ஒரு கொடியை உசைத் பின் ஹுலைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலும், ஹுபாப் இப்னு முன்திர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் இன்னொரு படைக்கான கொடியையும் கொடுத்து அவர்களை வழிநடத்தினார்கள். கிட்டத்தட்ட 1000 வீரர்கள் ஒன்று சேர்ந்தார்கள். 100 கவச உடைகள் இருந்தது. குதிரைப்படை வீரர்கள் யாரும் இல்லை, குதிரையும் இல்லை இந்த போரில். 1000 வீரர்கள், 100 கவச உடைகள், 3 பிரிவுகளாக பிரித்து 3 குழுக்களுக்கு 3 தலைமைத்துவமாக கொடிகளை கொடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்க்களத்திற்காக கிளம்பி விட்டார்கள். அசர் நேரத்திற்கு பின்பு கிளம்பி மக்ரிபுக்கு முன்னால் ஷைஹான் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் சென்று சேர்ந்தார்கள். இந்த ஷைஹான்ல போய் ஒட்டுமொத்த நபர்களையும் முன்னால கொண்டுட்டு வந்தாங்க. யாருக்கெல்லாம் வயசு அதிகமாக இருக்குதோ, யாரெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கிறாங்களோ, இவர்களை எல்லாம் இந்த இடத்திலிருந்து திருப்பி அனுப்புவது என்பது நபி அவர்களுடைய திட்டம். இப்போ சிறுவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Zaid ibn Haritha, Usama, Abdullah ibn Umar, Zaid ibn Thabit, அதே போன்று Zaid ibn Arqam, Abu Saeed al Khudri ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன், எல்லோரையும் அல்லாஹ் தஆலா பொருந்திக் கொள்ளட்டும். இவர்கள் எல்லாம் திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டார்கள். ஆனா இதுல ஒரு சிறுவர் இருந்தார், ராஃபி என்று ஒரு சிறுவர் இருந்தார். இந்த ராஃபியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்க்களத்தில் வைத்துக் கொண்டார்கள். ஏன்னா இவர் சின்ன புள்ள, ஆனா அம்பு எறிவதில் மிக கூர்மையானவர், தேர்ச்சி பெற்றவர். இப்ப இதை பார்த்துக்கிட்டு இருந்த சமுரா பின் ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு, அவரும் சின்னவர். அவர் நபி அவர்கள்கிட்ட ஓடிட்டு வரார். அல்லாஹ்வின் தூதரே, அவர் மட்டும் ஏன் நீங்க சேர்க்கிறீங்க, அவர் சின்ன புள்ள தானே கேட்கிறாங்க. நபி அவர்கள் சொன்னாங்க, அவருக்கு நல்லா ஈட்டி எறிய தெரியும், நான் அவரையே அடிச்சிருவேன். இவர் சொல்றார். சிறார்களுடைய அந்த ஈமானை பாருங்கள். நபி அவர்களோடு ஒரு வருஷம் 2 வருடத்தில் ஏற்பட்ட ஈமான். சமுரா இப்னு ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்களும் சின்ன புள்ள சொல்றாங்க, நான் அவரை வீழ்த்தி விடுவேன், எனக்கும் தைரியம் இருக்கு, என்ன கூப்பிட்டுட்டு போங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்துக்கிட்டாங்க, வாங்க ரெண்டு பேரும் இப்படி ரெண்டு பேரும் சண்டையிடுங்கள். நபி அவர்கள் ரெண்டு பேரையும் மல்யுத்தம் செய்ய வைத்தார்கள். சமுரா இப்னு ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் ராஃபி ரெண்டு பேரையும் மோதுங்க. இந்த மல்யுத்தத்தில் சமுரா இப்னு ஜுந்துப் ராஃபியை வீழ்த்தினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரெண்டு பேரையும் எடுத்துக்கிட்டாங்க போருக்கு. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷைஹான் என்று சொல்லக்கூடிய இந்த இடத்தில் அமர்ந்து மக்ரிபுக்கு முன்னால் இந்த விஷயத்தை எல்லாம் வைத்து முடித்து விட்டார்கள். மக்ரிப் நேரம் வந்தது, மக்ரிப் தொழுகையை நடத்தினார்கள். ஜம்மாக இஷா தொழுகையும் நடத்தினார்கள்.
இஷா தொழுகையை நடத்தி இங்கேயே இரவு தங்கலாம் என்று இரவு தங்குவதற்கான ஒட்டுமொத்த ஏற்பாடும் செய்தார்கள். தங்களுடைய படைகளை சுற்றி பாதுகாப்பதற்காக இரவிலே 50 வீரர்களை படைகளை அந்த கூடாரத்தை சுற்றி அமைத்தார்கள். இவர்களுக்கு இந்த 50 நபர்களுக்கு தலைமைத்துவமாக முஹம்மது பின் மஸ்லமா, கஅப் இப்னு அஷ்ரஃப கொன்றாங்களே, அவர்களை தலைவராக நியமித்து இரவை கழித்தார்கள். விடிந்தது. இப்ப என்ன ஆகுது? நபி அவர்கள் அடுத்த கட்டமாக அங்கிருந்து எப்படி கிளம்புறாங்க? இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவான்.